Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tailoring tape, tailoringக்கு யூஸ் பண்ணக்கூடிய டேப் வச்சு அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஃபுல்லுமே பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ துணி தைக்க நம்ம இப்போ தான் ஆரம்பிக்கோம் அப்படின்னா நமக்கு நிறைய டவுட் இருக்கும். அதில் மெயின் டவுட்டு இந்த tailoring டேப்போட அளவு வந்து நம்ம எப்படி அளவு எடுக்கணும் அந்த மாதிரிலாம் டவுட் இருக்கும். அந்த டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு tailoring tape வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கடையில் போய் நம்ம tailoring டேப்புன்னு கேட்டோம்னா நமக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க. Tailoring டேப்லேயே நிறைய டிஃப்ரென்ஸ் உண்டு. சில டேப் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்படி ரொம்ப மடக்கணுன்னா நமக்கு வந்து உடஞ்சி போன மாதிரி ஆகிரும். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட டேப் பாருங்கள், நமக்கு இந்த பேப்பர் மாதிரியே தான் தெரியும். ஆனால் வந்து நம்ம இப்படி எவ்வளோத்துக்கு மடித்தாலும் நமக்கு அந்த கேப், அந்த மடிப்பு தெரியும். அதுக்கப்புறம் அது சரியாகிரும். நமக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். சில டேப் வந்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்காதுங்க, இந்த டைப்பே வாங்கிக்கோங்க. நம்ம கடையில் கேட்டாலே அவங்க கூடுதலாக இந்த டைப் தான் தருவாங்க. இதுலேயே கொடுத்துருப்பாங்க, டெய்லர் யூஸுக்குன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை பார்த்தே வாங்கிக்கலாம். இப்போ வந்து நமக்கு அந்த டேப்பில் உள்ள அளவுகள் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு சைடும் நமக்கு அளவு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 1 2 3 4 5 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு நம்பர் வைஸாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 1 2 3 4 5ன்னு நமக்கு இந்த மாதிரி நம்பர் ஆட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த அளவு வந்து நமக்கு ஒரு 60 வரை இருக்கும் இந்த அளவு ஒரு சைடு. இதில் நமக்கு 57 வரை தெரியுது. அதுக்கப்புறம் அந்த சில்வர் மாதிரி இருக்கிறது நமக்கு வந்து மறைஞ்சு இருக்குது. அதில் 60 வரை நமக்கு ஃபுல்லுமே இருக்கும். இந்த அளவு வந்து நமக்கு இன்ச்சு வைஸாக நம்ம எடுக்கும்போது நம்ம இந்த சைடு உள்ள அளவை தான் நம்ம வந்து எடுப்போம். இப்போ அதை அப்படியே நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்கு வந்து நம்பர் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. அங்கே நமக்கு ரொம்ப கேப் இல்லை, கேப்போடு இருக்கும். இது வந்து கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், 1 2 3 4 5ன்னு இருக்கும். அதுலேயே நமக்கு கொடுத்துருப்பாங்க சென்டிமீட்டர் கணக்கு. நமக்கு இந்த சைடு பார்க்கும்போது நமக்கு வந்து இன்ச் வைஸ் கணக்கு தான் நம்ம இந்த சைடு இருக்கும். நமக்கு இப்படி திருப்பி பார்க்கும்போது சென்டிமீட்டர் கணக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இன்ச் வைஸ்லேயே பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம சென்டிமீட்டர் கணக்கில் வரலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்ச் வைஸ் பார்க்கும்போது நமக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 1 2 3 இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ளவுஸுக்கு, சுடிதாருக்கு, நம்ம டெய்லரிங்க்கு எந்த அளவு எடுக்கும்போதே நம்ம வந்து இந்த இன்ச் வைஸில் தான் எடுப்போம். சென்டிமீட்டர் கணக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க மாட்டோம். அது வந்து கிளாத்து, நம்ம வந்து துணியோட அளவை வந்து அளக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சென்டிமீட்டர் கணக்கு எடுப்போம். இல்லாமல் நம்ம உடம்புல இருந்து அளவு எடுக்கிறதோ, இல்லைன்னா வந்து ஒரு ஷோல்டர் மார்க் பண்ணுறதோ, கை மார்க் பண்ணுறதுக்கோ, எதுக்காக இருந்தாலும் நம்ம இன்ச் வைஸ் தான் நம்ம வந்து எடுப்போம். இதில் வந்து நம்ம எப்படி எடுப்போம்னா, இந்த ஃபஸ்ட்டு இருந்து 1ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது வரைக்கும் நமக்கு 1 இன்ச்சு. அடுத்து 2 இருக்காது, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, இந்த மாதிரி தான் நம்ம இன்ச்சு கணக்கில் எடுப்போம். இப்போ நம்ம ஒரு இது மார்க் பண்ண போகிறோன்னா, இப்போ பாருங்கள், நான் இதில் மார்க் பண்ணியே காமிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி தான் நம்ம டேப்பு வச்சுட்டு நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஹோல் மாதிரி நமக்கு அதில் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அளவில் இருந்தே தான் நம்ம எடுக்கணும். அது மறைஞ்சிருக்குன்னு அதிலிருந்தே நம்ம எடுக்காமல் விட்டுறக்கூடாது. 1 இன்ச்சுங்கிறது நமக்கு அதில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த இதில் கரெக்டாக நம்ம இப்படி டேப்பை வச்சுட்டு நமக்கு இப்போ வந்து நான் வந்து கழுத்தோட அகலம் வந்து ஒரு 3 இன்ச்சு வைக்கிறேன்னா இதை எப்படி மார்க் பண்ணலான்னா இப்போ இந்த மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும். ஃபஸ்ட் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து 3 இன்ச்சுக்கு. அடுத்து ஒரு ஷோல்டரோட அளவு வந்து நான் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன்னா அந்த ஷோல்டரோட அகலம் வந்து நான் இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். இந்த மாதிரி தான் நம்ம இன்ச் கணக்கில் மார்க் பண்ணும்போது நம்ம இப்படி தான் மார்க் பண்ணுவோம். 1 இன்ச்சு, 2 இன்ச்சு. இப்போ 1/4 இன்ச்சு 3/4 இன்ச்சுனா நம்ம எப்படி எடுக்கலான்னா, இப்போ இந்த சைடு வந்து நமக்கு அந்த இது மறைஞ்சிருக்கிறதுனால நான் 1 இன்ச்சுக்கு அப்புறம்லேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். நமக்கு 1 இன்ச்சுக்கு அடுத்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கோடு இருக்குது, அதுக்கு அடுத்து இன்னொரு கொஞ்சம் பெரிய கோடு இருக்குது, அந்த கோடு தான் நமக்கு 1/4 இன்ச்சு. அதுக்கு அடுத்து ஒரு சின்ன கோடு இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு ஏரோ மார்க் கொடுத்து ஒரு கோடு இருக்குது, அதுதான் நமக்கு 1/2 இன்ச்சு. அதே போல் சின்ன கோடு தாண்டி அடுத்து ஒரு பெரிய கோடு மாதிரி இருக்குது, அது 3/4 இன்ச்சு. இந்த மாதிரி தான் நம்ம 1.25 இன்ச், 1.5 இன்ச், 1.75 இன்ச், 2 இன்ச் இந்த மாதிரி நம்ம எடுப்போம். இதுதான் நமக்கு 1.25 இன்ச்சு. நம்ம இந்த கோட்டில் தான் 1.25 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணுவோம். அடுத்து 1.5 இன்ச்சுங்கும்போது இந்த பெரிய ஏரோ மார்க் கோடு கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் நமக்கு 1/2 இன்ச்சு. அந்த 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம இந்த அரை இன்ச்சில் வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுறோம் 1.5 இன்ச்சுன்னு. அடுத்து 1.75 இன்ச்சுன்னு வரும்போது நமக்கு அதில் ஒரு பெரிய கோடு கட்டினில் அந்த இதில் தான் நம்ம மார்க் பண்ணோம். இப்போ நம்ம இதை எப்படி மார்க் பண்ணலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து டெய்லரிங்லேயே அளவுகள் சொல்லும்போது நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் சொல்லுவோம். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 1/4 இன்ச்சு 3/4 இன்ச்சு அந்த கணக்குலையும் சொல்லுவோம், பாயிண்ட்லேயும் சொல்லுவோம். இப்போ 1.25 இன்ச்சுன்னு சொல்லுவோம். அந்த 1.25 இன்ச்சை வந்து 1.25 இன்ச்சுனையும் நம்ம சொல்லலாம். அதே போல் 1.5 இன்ச்சுனையும் சொல்லுவோம். அந்த 1.5 இன்ச்சை வந்து நம்ம 1.5 இன்ச்சுனையும் சொல்லுவோம். அடுத்து 1.75 இன்ச்சுனையும் சொல்லுவோம். அந்த 1.75 இன்ச்சை வந்து நம்ம 1.75 இன்ச்சுனையும் சொல்லுவோம். இந்த ரெண்டு மெத்தடுமே நமக்கு ஒரே மெத்தடு தான். ஆனால் வந்து நம்ம கால், அரை, முக்கால் இந்த இன்ச்லேயும் சொல்லுவோம், பாயிண்ட் இன்ச்லேயும் சொல்லுவோம். ஆனால் எல்லாமே ஒரே அளவு தான். இப்போ இதை நம்ம எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ 1.25 இன்ச்சுங்கும்போது நம்ம எப்படி மார்க் பண்ணலாம், 1.5 இன்ச் எப்படி மார்க் பண்ணலாம், 1.75 இன்ச் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். டேப்பை எடுத்து இப்படி வச்சுட்டு நமக்கு அந்த 1 இன்ச்சுக்கு அப்புறம் பாருங்கள், அந்த 1 இன்ச்சுக்கு அப்புறம் ஒரு சின்ன கோடு இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு சின்ன கொஞ்சம் பெரிய கோடு இருக்குது, அதுதான் நமக்கு 1.25 இன்ச்சு. அந்த 1.25 இன்ச்சு தான் நம்ம இதில் மார்க் பண்ணுறோம். 1.25 இன்ச்னாலும் நம்ம அதில் தான் மார்க் பண்ணோம். ரெண்டுமே ஒரே அளவு தான்.
அடுத்து வந்து 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச். இதை எப்படி மார்க் பண்ணலான்னா நமக்கு அந்த ஆரோ மார்க் இருக்குதுல்ல, அதுதான் நமக்கு 1.5 இன்ச்சு. அந்த 1.5 இன்ச்சில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம் 1.5 இன்ச்சுனா. அதே இது 1.5 இன்ச் இருந்தாலும் நம்ம அதில் தான் மார்க் பண்ணுவோம். நமக்கு ரெண்டு அளவுமே ஒரே அளவு தான். அடுத்து வந்து 1.75 இன்ச்சு. 1.75 இன்ச்சுங்கும் போது நமக்கு அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறம் ஒரு சின்ன கோடு இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு சின்ன பெரிய கோடு இருக்குது. அந்த கோடு தான் நமக்கு 3/4 இன்ச்சு. அந்த 3/4 இன்ச்சு 1.75 இன்ச்சும் நம்ம அதில் தான் மார்க் பண்ணுவோம். 1.75 இன்ச்சும் நம்ம அதில் தான் மார்க் பண்ணுவோம். இந்த எல்லா அளவுமே நமக்கு ஒன்று தான். நம்ம வந்து ஆனால் சொல்லும்போது நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம குழம்பிடக்கூடாது. ஆனால் ஒரே அளவு தான். 2 இன்ச்சுங்கும்போது நமக்கு அந்த 2ல் வரும்போது நம்ம மார்க் பண்ணுவோம். 2.5 இன்ச்சுங்கும்போது நம்ம அந்த ஆரோ மார்க் வரும்போது அதில் மார்க் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் நம்ம இன்ச் வைஸ் மார்க் பண்ணும்போது நம்ம கரெக்டாக மார்க் பண்ணலாம். அதே போல் இதில் இன்னொரு ஈஸியான மெத்தடை நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கையோட சுற்றளவு 8 இன்ச்சு இருக்குது. அந்த 8 இன்ச்சில் நம்ம பாதி எடுக்கணும்னா நம்ம 8/2 அந்த மாதிரி போட்டு எடுப்போம். ஆனால் நம்ம அப்படி எடுக்காமல் இந்த 8 இன்ச்சு இருக்குல்ல, அதில் கரெக்டாக அந்த டேப்பை எப்படி வச்சுக்கோங்க. நான் இப்போ வைக்கிற மெத்தட்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த இப்படி மடக்கி இதில் இருத்தி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், 4 இன்ச்சு கரெக்டாக நம்ம கொஞ்சம் கூட மாறாமல் கரெக்டான அளவு கிடைக்கும். இப்போ அதே போல் இன்னொன்று, இப்போ 23 இன்ச்சு நான் எடுக்கிறேன். மொத்த சுற்றளவு எனக்கு 23 இன்ச்சு இருக்குதுன்னா அதில் பாதி தெரியணும்னா நம்ம இந்த மாதிரி டேப்பை கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி கரெக்டாக அந்த அளவோடு வச்சுட்டு நம்ம மடிச்சுக்கோங்க. சரிசமமாக மடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் அதில் இருத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்றுமே செய்யாது. இந்த டேப் வந்து நமக்கு பிஞ்சு போகாதுன்னு ஆனால் இருத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். எனக்கு 11.5 இன்ச்சு வருது பாருங்கள். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக டேப்பு மூலமே நமக்கு பாதியான அளவை கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 20ங்கும்போது நம்ம அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நம்ம 10ன்னு ஈஸியாக எடுத்துருவோம். ஆனால் 23 அந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கு வந்து நம்ம இந்த ஈஸியான மெத்தடில் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தான் நம்ம இன்ச் வைஸ் பார்க்கும்போது நமக்கு இவ்வளோ அளவு தான் நம்ம உடம்புல இருந்த அளவு எடுக்கிறதுக்கோ ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே நம்ம இந்த இன்ச் வைஸ் கணக்கு தான் நம்ம இந்த சைடு தான் நம்ம எடுப்போம். அடுத்து நம்ம சென்டிமீட்டர் கணக்குக்கு போகலாம். சென்டிமீட்டர் கணக்கு வந்து நம்ம எதுக்குன்னா கிளாத் நம்ம இந்த துணியோட அளவுகள் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம இந்த சென்டிமீட்டர் யூஸ் பண்ணுவோம். இல்லாமல் டெய்லரிங்க்கு நம்ம அளவுகளுக்கு உடம்பு அளவுக்கு எதுக்குமே நமக்கு இது தேவைப்படாது. இப்போ இதில் வந்து நமக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 1 2 3 4 5ன்னு நமக்கு அந்த நம்பர் தான். ஆனால் நெருக்கி நெருக்கி குட்டி குட்டியாக கிட்ட கிட்ட கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், 1 2 3 4 5ன்னு கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி வரிசையாக நமக்கு கீழே வர ஃபுல்லும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்து நம்ம 10 சென்டிமீட்டர்னால் நம்ம இந்த 10ன்னு இருக்குதுல்ல, அந்த 10 தான் நம்ம கிளாத்தை வந்து அளக்கணும். இதே இது 20 சென்டிமீட்டர்னால் நம்ம அந்த 20 கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அளவில் தான் நம்ம எடுக்கணும். இப்படி தான் நம்ம வந்து சென்டிமீட்டர் கணக்கு எடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி தான் எடுப்போம். ஆனால் துணி எடுக்கும்போது வந்து நம்ம கூடுதலும் ப்ளவுஸுக்கு வந்து 1 மீட்டர், 1.25 மீட்டர், 1.5 மீட்டர் அந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம். அப்படி எடுக்கணும்னா நம்ம எப்படின்னா நமக்கு 100 சென்டிமீட்டர் தான் நமக்கு வந்து 1 மீட்டராக கன்வெர்ட் ஆகும். அப்போ நம்ம 1 மீட்டர் கிளாத் எடுக்கணும்னா நம்ம அந்த 100ன்னு கீழே இருக்கோம்ல, அந்த அளவு வந்து கீழே அப்படி இழுத்துட்டே வாங்க டேப்பை, நமக்கு அதில் வந்து 100ன்னு இருக்குது. இந்த 100 அளவு வர தான் நம்ம கிளாத்தை அளந்து எடுக்கும்போது தான் நமக்கு 1 மீட்டர் துணி வந்து கிடைக்கும். நம்ம இப்போ ஒரு கிளாத்தை வந்து இது எத்தனை மீட்டர் நம்ம அளந்து பார்க்கணுன்னா நம்ம இந்த டேப்பை வச்சுட்டு இப்படி 100 வரை நம்ம அளந்தோன்னா நமக்கு 1 மீட்டர் துணி இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதே இது சில இப்போ ஒரு 28 அந்த சைஸ்லாம் உள்ளவங்களுக்கு வந்து 80 பாயிண்ட் தான் எடுப்பாங்க, 80 சென்டிமீட்டர். அப்போ வந்து நம்ம இந்த 80லேயே எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலே அளவு உள்ளவங்களுக்கு சில பேர் வந்து 1.25 மீட்டர் துணி எடுப்பாங்க. 1.25 மீட்டர்னால் நம்ம எப்படி எடுக்கணும்னா அந்த 100 சென்டிமீட்டர் நம்ம எடுத்துருக்கோம்ல, அதில் இருந்து ஒரு 25 கூட்டி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து 1.25 மீட்டர் கரெக்டாக வரும். இந்த மாதிரி இப்போ ஒரு துணியை நம்ம அளந்து கட் பண்ணணும்னா இந்த 125ன்னு இருக்குதுல்ல, அதில் வந்து 1.25 மீட்டர் எடுக்கலாம். அதே மாதிரி 1.5 மீட்டர்னால் நம்ம அந்த 150ல் எடுத்தோம்னா நமக்கு வந்து 1.5 மீட்டர் கரெக்டாக வரும். இந்த மாதிரி தான் நம்ம சென்டிமீட்டரில் எடுக்கும்போது நமக்கு இப்படி தான் வரும். நமக்கு ஃபஸ்ட்டு இருக்க அளவெல்லாம் சென்டிமீட்டரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 100ல் இருந்து வரும்போது நமக்கு மீட்டராக கன்வெர்ட் ஆகி வரும். இந்த மாதிரி தான் நம்ம tailoring டேப் வந்து யூஸ் பண்ணோம். தையல் தைக்க ஆரம்பிக்கவங்க கண்டிப்பாக இந்த tailoring டேப் வச்சு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு அளவுகள் வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு எடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.